வணக்கம். தமிழ் இலக்கணம் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ் இலக்கணம் அப்படிங்கும்போது ஒரு மொழி, அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் அப்படின்னு இருக்கணும். எதாக இருந்தாலும், டிராஃபிக்காக இருந்தாலும் சரி, மொழியாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, ரூல்னு ஒன்று இருந்தால் தான், சட்டத்திட்டங்கள் ஒன்று இருந்தால் தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரே மாதிரி இருக்கும். இந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது ஒரு லாங்குவேஜுக்கு போடும்போது அதை grammar அப்படின்னு சொல்லுவோம். அந்த grammar தான் இலக்கணம். சமஸ்கிருதத்தில் லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முத முதல்ல தமிழில் எழுதப்பட்ட நூல் அகத்தியம்னு பேர். அகஸ்திய முனிவர் சிவபெருமான்ட்டேந்து கற்றுக்கிட்டதா ஒரு நம்பிக்கை. இந்த அகஸ்தியத்திலேயே பெரு அகஸ்தியம், சிறு அகஸ்தியம்னு ரெண்டு வகை உண்டு. பேரகஸ்தியம், சிற்றகஸ்தியம் அப்படின்னு ரெண்டு நூல் இருக்கிறதா சொல்லுவாங்க. இதுக்கு அப்புறம் ஐந்திரம் அப்படின்னு ஒரு நூல் இருந்தது. இந்திரன், அது இந்திரங்கிறது காட் அல்லது அந்த தேவர்களாக இருந்த இந்திரன் இல்லை, வேற யாரோ ராஜா இந்திரன் அப்படிங்கிற எழுதின ஐந்திரம்னு ஒரு நூல் இருந்தது. இந்த ரெண்டு நூலும் இப்ப இல்லை. இந்த பேரகஸ்தியமும் சிற்றகஸ்தியமும் அகஸ்தியமும் இல்லை, இதுவும் இல்லை, ஐந்திரமும் இல்லை. இந்த ரெண்டு நூலும் இல்லாததுனால அதுக்கப்புறம் பிற்காலத்துல தொல்காப்பியர், இது கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். தொல்காப்பியர் இதுவர் அகத்தியருடைய சீடர் அல்லது சிஷ்யர்னு சொல்றாங்க, அவரோட ஸ்டூடெண்ட்டு. அது நம்பிக்கை தான். தொல்காப்பியர் அப்படிங்கிறவர் தொல்காப்பியம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதினார். இந்த நூல் தான் இன்னி வரைக்கும் தமிழ் இலக்கணத்துக்கு முதல் நூலாக இருக்கிறது. இதுக்கு அப்புறம் நன்னூல் அப்படின்னு ஒரு நூல். எப்படி இங்கிலீஷில் Wren and Martin grammar book இருக்கோ அந்த மாதிரி தமிழில் தொல்காப்பியமும் நன்னூலும் தான் இலக்கண நூலாக கருதப்படுகின்றன. இந்த இலக்கணம் கற்றுக்கும் போது நானே சாதாரண தமிழில் தான் பேசுகிறேன், சுத்தமான தமிழில் ரொம்ப பேசலை. வழக்கமாக எப்படி பேசுகிறோமோ ஏன்னாக்கா அதுதான் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தமிழ் இலக்கணத்தை எடுத்துட்டோம்னாக்க இதை அஞ்சா பிரிச்சிருக்காங்க. எழுத்து அப்படிங்கிறது முதல் பகுதி, சொல் அப்படிங்கிறது அடுத்தது, பொருள், எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு. இப்போ போயட்ரி செய்யுள்லாம் படிக்கிறோம் இல்லையா, அது யாப்பு. அதுக்கப்புறம் அணி இலக்கணம் அப்படின்னு வச்சுருக்காங்க. சொல்கிறத அழகாக சொல்கிறது. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இந்த அஞ்சா இதை தமிழை பிரித்து சாப்டர் சாப்டராக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா எழுத்து, சொல், பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இது கிரடேஷன் இருக்கும். அதாவது எப்படி நம்ம எல்கேஜி படிச்சுட்டு யூகேஜி போகிறோம், யூகேஜி படிச்சுட்டு ஒன்றாம் கிளாஸ் போகிறோமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்க்கலாம். முத முதல்ல இங்கே ஒருத்தர் இருக்கிறவர் என்ன கேட்குறாருனாக்கா, எதற்காக, ஏன், எதுக்காக இலக்கணத்தை கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. இது எதுக்கு அப்படின்னால், எப்போதுமே ஒரு லாங்குவேஜ் அல்லது ஒரு மொழின்னு எடுத்துட்டோம்னாக்க அந்த மொழியில நல்ல ஒரு ஆளுமை, அதாவது பாண்டித்யம்னு சொல்லுவாங்க, ஆளுமை அல்லது புலமை, அதாவது பாட்டு பாடுற அளவுக்கு புலமை தேவைன்னு இல்லை, அந்த மொழியினுடைய ஆளுமை இருந்தால்தான் அந்த மொழியை நல்லா பேச முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்க, அதாவது நீங்கள் பேசுறது மட்டும் இல்லை, நீங்கள் பேசுறத அடுத்தவங்க விரும்பி கேட்கணும். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்க, சுவாமி விவேகானந்தர் இருந்தார். விவேகானந்தர் விவேகானந்தருடைய பேச்சை சிகாகோ, அமெரிக்கா சிகாகோ நகரில் எல்லாரும் கேட்டு கைதட்டி அதுக்கப்புறம் தான் இந்தியாவை ஒரு ரிலிஜியஸ் ஹெட் குவார்ட்டர்ஸாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அது ஏன்? விவேகானந்தருக்கு இங்கிலீஷ் அவ்வளோ நல்லா தெரியும், அவ்வளோ நல்லா பேசுவார். அந்த மொழி திறமை இருந்ததுனால தான் விவேகானந்தரை அமெரிக்கா கண்டுகொண்டது. இன்னைக்கு நம்மளும் விவேகானந்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி மகாத்மா மகாத்மா காந்தி காந்தி எடுத்துட்டோம்னாக்க அவரும் சுதந்திரத்துக்காக போராடினார். ஆனால் அவரை மட்டும் ஏன் ஆங்கிலேயர்கள் வெறுத்து ஒதுக்கலை அப்படின்னாக்க, அவருக்கும் அந்த இங்கிலீஷ் புலமை ஜாஸ்தி, அதை எப்படி யூஸ் பண்ணணுமோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணார். அதனால ஒரு மொழி நல்லா தெரிஞ்சிருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம பாரதியாரை ஏன் கொண்டாடுறோம்னாக்க அவருடைய மொழியினுடைய ஆதிக்கம். மொழியை நன்னா தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் சொல்கிறத அடுத்தவங்களுக்கு நல்லா புரிய வைக்க முடியும், ஒரு கவர முடியும். அதனால சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால மொழியை நல்லா கற்றுக்கணும். ஏதோ படித்தோம், ஏதோ எழுதினோம், ஏதோ பேசினோம்னு இல்லாமல் அதை நல்லா செய்யணும். செய்யன திருந்த செய், ஒழுங்காக செய்யணுங்கிறதான் நம்முடைய நோக்கம். அதுக்காக தான் இந்த இலக்கணம் எடுக்கிறோம். இது எல்லாரும் படிக்கலாம், இந்த கிளாஸ் தான் படிக்கணும், மார்க் வாங்கணும் அதெல்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுக்கிறோம். இதில் எழுத்து அப்படிங்கிறத முதல்ல எடுத்துப்போம். இந்த எழுத்து அப்படிங்கும்போது நம்மெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் எழுத்து தான். இந்த எழுத்து எதனால வருது அப்படின்னாக்க புள்ளிகள், புள்ளிகளின் கூட்டம் தான் எழுத்து. அதாவது இப்போ ஆன்னு எழுதும்போது இப்படி புள்ளி வைக்கிறோம், பல புள்ளிகள்லேருந்து இப்படி இருக்கு. ஒன்றாம் கிளாஸ்லாம் படிக்கும்போது முதல்ல அப்படி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த புள்ளிகளெல்லாம் ஒன்றா சேர்க்கணும். அப்படியே அப்படி ஒன்றா சேர்த்திங்கன்னா அது ஆ வருது. இந்த எழுத்துக்கள் அப்படின்னாக்கா அது புள்ளிகளின் கூட்டம் தான் எழுத்து. அந்த புள்ளிகள் எழுதும்பொழுது வரி வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதே எழுத்தை நம்ம வாயால் உச்சரிக்கும் போது அதுக்கு ஒலி வடிவம். இந்த எழுத்துக்கு ரெண்டு வடிவங்கள் உண்டு. ஒன்று வரி வடிவம், பேப்பரில் எழுதுறது அல்லது கல்லில் செதுக்கிறதெல்லாம் வரி வடிவம், கண்ணால் பார்க்கலாம். ஒலி வடிவம்ங்கிறது கண்ணால் பார்க்க முடியாது, காதால் கேட்கலாம். ஸோ எழுத்துனால தான் வரியிலையும் இருக்க முடியும், ஒலியிலையும் இருக்க முடியும். இந்த எழுத்துக்கள் அதுக்கு என்னென்ன ஒலி வருது அப்படிங்கிறத பார்க்கும்போது தமிழை ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இது எப்படி நம்ம சவுண்டை கிரியேட் பண்ணுறோம்? இப்போ நம்ம சவுண்ட் கிரியேட் பண்ணுறது நம்ம தொண்டையில் குரல் நான் இருக்கு, ஒலிக்கிறதுன்னு சொல்கிறோம். ஆனால் தமிழ் இலக்கணத்தில் பின்னாடி பார்க்க போகிறோம். மார்பு, கழுத்து அதாவது தொண்டை, மூக்கு, நாக்கு, பல், உதடு. இந்த பகுதிகள் மார்பு, கழுத்து, மூக்கு, நாக்கு, பல், உதடு இதெல்லாம் ஒன்னோட ஒன்று சேரும் பொழுதும் காத்தை வெளிப்படுத்தும் பொழுதும் இந்த ஒலி வடிவங்கள் உண்டாகின்றன. இப்போ ஒரு உதாரணமாக சொல்ல போனோம்னு வச்சுங்களேன், ங அப்படிங்கிற இந்த ங அப்படிங்கிறது மூக்குனால வர சவுண்டாக இருக்கு, நேசல் டோன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி க அப்படிங்கிற க அப்படிங்கும்பொழுது நம்முடைய மார்புல ஒரு அழுத்தம் தெரியும். ஏ அப்படிங்கும்போது மார்பில் தெரியாது, தொண்டையில தெரியாது, அந்த நாக்கு சைட்ல போறது. ழ அப்படிங்கும்போது நாக்கு மடியிருது. தமிழ் இலக்கணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, இந்த பகுதிகள் ஒன்னோட ஒன்று ஒத்துழைச்சு ஒன்னோட ஒன்று உராயறதுனால ள அப்படிங்கிறோம், ல அப்படிங்கிறோம். ஒரு சமயத்துல நாக்கு ஜஸ்ட் மேல் அன்னத்தை போய் தட்டுறது, ஒரு சமயத்துல ர அப்படிங்கும்போது அந்த நாக்கு மேல் அன்னத்தை போய் இப்படி வருடிட்டு வருது, டச் பண்ணிட்டு வருது. ஓ அப்படிங்கும்போது உதடு ரெண்டும் மாறுறது. அ அப்படிங்கும்போது வாய் திறக்கிறது. ஒரு ஒரு எழுத்துக்கும் இப்படிதான் உச்சரிக்கணும் அப்படின்னு தொல்காப்பியத்திலையும் சொல்லியிருக்கு. இந்த விஷயங்கள், இந்த உறுப்புகள்லாம் எப்படி ஒத்துழைக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி தான் எழுத்துக்கள் உண்டாகின்றன. அந்த எழுத்தினுடைய ஒளி வடிவம் வருகிறது. இந்த ஒளி வடிவம் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் மாறலை. ஆன்னு தொல்காப்பியம் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கும் சொல்றோம். ஆனால் இந்த வரி வடிவம் இருக்கு இல்லையா, அது மாறிக்கிட்டே இருக்கு. கல்வெட்டுகள் எழுத்துனா ஒரு மாதிரி இருந்தது, இப்போ நம்ம படிக்கிற எழுத்து ஒரு மாதிரி இருக்கு. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம் நையை வந்து இப்படி போடுவோம். இப்போ இதே இதை எப்படி போடணும்னாக்க இப்படி போடணும். ரா அப்படிங்கிறத வந்து அப்படி போடுவோம் முன்னாடி எல்லாம். இப்போ இதே இதை ரா போட்டு பக்கத்தில் கால் போடுறோம். ஸோ இந்த வரி வடிவம் காலப்போக்கில் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த ஒலி வடிவம் மட்டும் மாறவே இல்லை. ஹிந்தியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேவிலேயே நாலு உண்டு, க க க க அப்படின்னு இருக்கும். ஹிந்தியிலையும் சமஸ்கிருதத்திலையும் வயிறு, இந்த வயிறுலேருந்து என்ன ஒலி கிளம்புறது அதையும் சேர்த்துக்கிறாங்க. ஆனால் tamil அந்த வயிறுலேருந்து கிளம்புற ஒலியை விட்டுடுறாங்க. இந்த மார்பு, கழுத்து, மூக்கு, நாக்கு, பல், உதடுலேருந்து வர ஒலிகளை மட்டும்தான் நம்ம எழுத்துக்களாக பயன்படுத்துகிறோம். இந்த எழுத்துல ரெண்டு வகை, முதல் எழுத்து, சார்பு எழுத்து அப்படின்னு ரெண்டு வகை எழுத்துல. இந்த முதல்னா என்ன, சார்பு எழுத்து அப்படின்னாக்க அடுத்த செஷன்ல பார்ப்போம். நன்றி.